ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தெல்லிப்பளையில் அமைந்திருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு உங்களோட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து காங்கேசன்துறை செல்லும் நெடுஞ்சாலைக்கு சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த தெல்லிப்பளையில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் கோயில். அதாவது கிழக்கு வாசல் கொண்டு எழுந்தருளி இருப்பது தான் இந்த துர்காதேவி வந்து தேவஸ்தானம். யாழ்ப்பாணத்து தெல்லிப்பளையில் கொண்டுள்ள பிரிவுகளில் வந்து உழவு தொழிலை வந்து கை கொண்டு வரும் குடிமக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இவர்களில் வந்து உழுகுடைப்பதி உணாவத்தையில் சைவ மரபில் வந்த சைவ பெரியார், அதாவது கதிர்காமர், இவர் வந்து காலம் வந்து 18ஆம் நூற்றாண்டில் இவர் வந்து 1750 வந்து இந்தியாவிற்கு தலையாத்திரைக்காக புறப்பட்டிருக்கார். காங்கேசன்துறை கப்பல் ஏறி வேதாரண்யத்தை வந்து வந்தடைந்தாராம். அதாவது அவர் அங்கிருந்து பாத யாத்திரையாக வழிபாடு செய்து கொண்டு காசி அடைந்தாராம். அங்கு அவருக்கு ஒரு ஞான குரு வாய்க்க பெற்றாராம். அக்குரு வந்து தேவி உபாசகர். இக்காலத்தில் வந்து இவர் தமிழையும் சமஸ்கிருதத்தையும் வந்து கற்று தேறி குருவின் வழியை வந்து பின்பற்றி இவரும் ஒரு துர்க்கை உபாசகராக வந்து மாறிவிட்டாராம். இந்தியாவில் உள்ள 64 சக்தி பீடங்களில் வந்து கீர்த்தி பெற்று சொப்னேஸ்வரி ஆலயம் அங்கு துர்காதேவி சகல கலைகளுடனும் வந்து பொலிவுற்று திகழ்கின்றாராம். இங்கு வழிபடும் அடியார்கள் வந்து தாம்பாளங்களில் வந்து ஸ்ரீ சக்கரம் வைத்து பூஜை செய்தால் இந்த ஆலயத்திற்கான சிறப்பு அம்சமாகவும் காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கோயிலை தரிசிக்கும் பொருட்டு கதிர்காமரும் வந்து வேதாரண்யத்திலிருந்து புறப்பட்டு சென்றாராம். அங்கே வாழைய மரபிற்கமைய வந்து ஸ்ரீ சக்கரம் அமைத்து பூஜை செய்து வந்தாராம். இவ்வாறாக 10 ஆண்டுகள் கழிந்த பின் அவரை வந்து தாம் தேவி பூசை செய்ய ஸ்ரீ சக்கரத்தையும் வந்து அப்பூசையில் பயன்படுத்தி வெண்கலத்தினான தீர்த்த கெண்டினையும் வந்து எடுத்துக்கொண்டு 1760ஆம் ஆண்டில் வந்து இலங்கை கடல் வழியாக வந்து காங்கேசன்துறையில் இறங்கினாராம். கதிர்காமர் பின்னர் கீரிமலைக்கு சென்று தீர்த்தமாடி அந்த புனித தலத்தில் தான் கொண்டு வந்த இந்த ஸ்ரீ சக்கரத்திற்கு பூஜை செய்தாராம். இதுவே வந்து இலங்கையில் செய்த முதலாவது ஸ்ரீ சக்கர பூஜை எனவும் அறிஞர் பெருமக்கள் வந்து கூறுகிறார்கள். பின்னர் வந்து கால்நடையாக உழுகுடை பகுதியை அடைந்தாராம். இந்த பகுதி வந்து கீரிமலையிலிருந்து சுமார் 3 மைல் தொலைவில் உள்ளதாகவும், வெயிலும் உடல் தளர்ச்சியும் இவரை வந்து ஆட்கொள்ள இந்த பகுதியில் வந்து இலுப்பை காட்டுக்குள் ஒரு இலுப்பை மரத்தடியில் படுத்து உறங்கினாராம். வேதரணியிலிருந்து கால்நடையாக காசி வரை வந்து யாத்திரை செய்து கதிர்காமருக்கு வந்து 3 மைல் தூரம் வந்து நடந்து வர சோர்வு வந்து திருவருளே கதிர்காமர் இலுப்பை மரத்தடியில் வந்து படுத்துறங்கும் போது வந்து துர்காதேவி கனவுல காட்சி கொடுத்து இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த சக்கரத்தை நீ அங்கே ஸ்தாபித்து வழிபடுமாறு கூறி மறைந்தாராம். அம்மனின் திருக்காட்சிகளை பெற்ற மகிழ்ச்சியில் கதிர்காமரும் வந்து அவ்வாறே செய்தாராம். இலுப்பை காட்டில் வந்து நாக சர்ப்பங்கள் வந்து வருவது உண்டு. அவை வந்து பூஜை முடிந்தவுடன் மறைந்துவிடும். ஸ்ரீ சக்கரம் ஸ்தாபித்த இடமே வந்து தெல்லிப்பளை வந்து துர்க்கை அம்மன் ஆலயமாகவும் இந்த ஆலயம் வந்து கதிர்காமரால் வந்து பராமரிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வந்ததாகவும் ஆரம்பத்தில் வந்து சிறு கோவிலாக இருந்த இந்த ஆலயம் வந்து 1820 வந்து வெள்ளைக்கல் திருப்பணி செய்யப்பட்டு புனர்வர்த்தன கும்பாபிஷேகம் நடைபெற்று யாழ் கச்சேரி பதிவின் பிரகாரம் வந்து 1820 தான் வந்து இந்த துர்க்காதேவி ஆலயம் கட்டக்கோவில் என்று புதுப்பிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1968 வந்து முதன் முதலாக வந்து மகோத்சவம் ஆரம்பிக்கப்பட்ட அன்றிலிருந்து வந்து வருடந்தோறும் வந்து ஆவணி திருவோண திதியில் வந்து தீர்த்தோற்சவமாக கொண்டு மகோத்சவம் நடைபெற்று வருவது வழக்கம். தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் வந்து மிகவும் சிறப்பாக வந்து செயற்பட்டு வருகின்றமையும் வந்து குறிப்பிடத்தக்கது. இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெல்லிப்பளையில் அமைந்திருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு பேசியிருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.